இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 150 வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க 23ஆம் தேதி முகூர்த்தம், 27ஆம் தேதி முகூர்த்தம், 30ஆம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு 12 பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம், ஜாதகம் பார்த்தோம், ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறதில்ல. சாமி மண்டம் வந்து 27ஆம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா, காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில 6 to 8 முகூர்த்தம் அப்படின்னா அந்த 6 to 8 என்ன லக்னமா வருது, அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க. திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை 7 8 சுத்தமா இருக்கணும்பா, 7 8ல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன், கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு 7ல சனி இருக்காமா, அதனால 7 8 சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? 100ல 98% ஜாதகம் 7 8 சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, 7 7ஆம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, 7ஆம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப 7ல சனி இருந்தா, 7ல செவ்வாய் இருந்தா, 7ல சுக்கிரன் இருந்தா, 7ல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல நேற்று காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 40 வயசு, 35 வயசு, 28 வயசு பெண்களுக்கு, 29 வயசு, 33 வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, 35 ஆகி போச்சு, எப்படியாவது ஒண்ணு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றோம், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, 35 வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. 25 வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். 35 வயசுல பொண்ணு கிடைச்சா போதுன்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே 25 வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு 3 மாசத்துல 2 பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு 10-15 வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமணம் செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு, முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரம் உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8508510003 750293307. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகே மேம். அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
485 பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஆமா,
திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணி.
மிதுன ராசிக்கு பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு என்ன நாள்ல நமக்கு திருமணம் செய்யக்கூடாது? இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ரெண்டு ராசி பார்த்துட்டோம், மேஷ ராசி பார்த்துட்டோம், ரிஷப ராசி பார்த்துட்டோம். இதுல வந்து கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா யாரோ ஒருத்தராவது மேஷ ராசி இல்லாம இருந்திருக்க மாட்டீங்க. அவங்க நீங்க உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு, உங்களுக்கு எந்த மாதிரியான நாட்கள் திருமணம் நடந்தது, ஏதாவது உங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கா, இல்லை நான் சொன்னதுல ஏதாவது சரி இருக்கா, இல்லை தவறு இருக்கா, அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க உங்களுடைய கேள்வியை கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க தெரிவிக்கலாம். இந்த லைவ் செஷன் முடிவுல உங்களுக்கு அதுக்கான பதிலை நான் கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த விதமான கேள்விகள் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களை நீங்க தெளிவுபடுத்திக்கலாம். சரிங்களா? இப்ப மிதுன ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம சொல்லுவோம், வெள்ளிக்கிழமை சூப்பராக இருக்கும், வெள்ளிக்கிழமை முகூர்த்தம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மிதுன ராசிக்கு வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் முகூர்த்தம் வைக்கக்கூடாது. மிதுன ராசிக்கு வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் முகூர்த்தம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இடையில நீங்க யாராவது ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் இருந்து பார்க்கணுன்னா ஸ்கோர் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்போ நான் வந்து முதல்ல நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன். என்னடா அம்மா பாட்டுக்கு நட்சத்திரம் எழுதிட்டு இருக்காங்க, ஒருவேளை இந்த நட்சத்திரத்துல காரங்களெல்லாம் நம்ம திருமணம் பண்ணக்கூடாதா அப்படின்னு இல்லை. இந்த நட்சத்திரத்தில் திருமணம் செய்யக்கூடாது, திருமண நாள் இருக்கக்கூடாது. சரிங்களா? உத்திரம், உத்திராடம், பூராடம், அவிட்டம், திருவோணம், பூரட்டாதி, இந்த நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. நிறைய பேத்துக்கு அதுக்கான விளக்கமும் நான் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டேன். ஏன் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? விருச்சக லக்னத்துல திருமணம் நடக்கக்கூடாது. அடுத்தது தனுசு, அடுத்தது மகரம், அடுத்தது சாரி ரிஷபம். ரிஷபத்துல முதல்ல வச்சுக்குவோம். ஓகேவா? ஏன்னா மிதுனம் என்பது ஜென்ம லக்கணம். இப்ப நம்ம மிதுன ராசிக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். மிதுன ராசிக்கு அப்ப மிதுனம் என்பது ஜென்ம லக்கணம். ஜென்ம லக்கணத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது ஆறாவது லக்கணமான விருச்சிக லக்கணத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது சமசப்தமமான ஏழாவது, ஏன்னா இதுக்கு இது உபயத்துக்கு பாதகம். அப்ப தனுசு லக்கணத்துல திருமணம் பண்ணக்கூடாது. அடுத்தது எட்டாவது லக்கணமான மகரத்துல பண்ணக்கூடாது. அடுத்தது 12வது லக்கணமான ரிஷபத்துல திருமணம் செய்யக்கூடாது. இப்படி நமக்கு செஞ்சிருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையில நம்ம மாட்டி அதன் மூலமா நம்ம எதிரி தொல்லைகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். இது எதிரிக்கும் வழக்குக்கும் என்ன சம்பந்தம்னா இந்த நாட்கள்ல திருமணம் பண்ணும்போது தீராத கடனை கொடுக்கும், தீர்க்க முடியாத பிரச்சனை வழக்குகளை கொடுக்கும், தீர்க்க முடியாத எதிரி தொல்லைகளை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது கணவன் மனைவிக்குள்ள கணவன் மனைவி உத்தியோகத்துல, அதாவது அவங்க செய்யக்கூடிய வேலையில பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கணவனுக்கு இந்த உடல் உபாதைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நுரையீரல் சார்ந்து சளி தொந்தரவு, வீசிங் தொந்தரவு, இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுக்கும். எல்லாம் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இல்லை எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இது எல்லாமே இதனுடைய காரணம் தான். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஆம்பளை பசங்க நமக்கு இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்கு ஆண் குழந்தைகளால ஒரு தொல்லை, நமக்கு எப்பவுமே அவங்களால ஒரு மனக்கவலை மனக்குறை இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை, மென்சஸ் பிரச்சனை, அடுத்தது வந்து லோ ப்ரெஷர், ரத்த அழுத்த கம்மியாகிறது, சோர்வு, ஒன்று போனால் ஒன்று, அந்த மாதிரி ஏதோ ஒரு வியாதி மாற்றி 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 அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணமாகட்டும், ஒரு பொருளாகட்டும், ஒரு தங்கமாகட்டும் வாங்கினா அது தங்காது, வீட்டில் நிலைக்காது. எவ்வளோ பணம் கொண்டாந்து வச்சாலும் அடுத்த நிமிஷம் அது செலவாகி போயிடும். ஒரு தங்கம் வாங்கி வச்சிருந்தாலும் அடுத்த நிமிஷம் அதை கொண்டு போய் வைக்கிற மாதிரியோ விற்கிற மாதிரியோ அதுக்கான சூழ்நிலைகள் அமைஞ்சு போயிடும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம ப்ரமோஷன், அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது, இது எல்லாமே நமக்கு தடைகளை கொடுக்கும். வீடு அமையாது. என்னதான் நம்ம கையில காசு வச்சிருந்தாலும் ஒரு வீட்டை வாங்கி போடலான்னா அந்த வீடு, சொத்து இதெல்லாமே அமையாது. அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கும் அடிக்கடி உடம்புல தொந்தரவு, கர்ப்பப்பை சார்ந்து மென்சஸ் ப்ராப்ளம், படிப்புல வந்து அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் குறையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரி நம்ம திருமணம் பண்ணும்போது நமக்கு பிறந்த அந்த குழந்தைகளுக்கும் அதுக்கான தொந்தரவுகளை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அதாவது 10 தீபம் விநாயகர் பெருமானுக்கு 10 நெய் தீபம். இதில் என்ன பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால கோதுமையை வந்து நம்ம ஒரு வாழலை விரித்து கோதுமை மேலே இந்த 10 விளக்கு வச்சு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சுத்திரி போட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு விநாயகர் பெருமானுக்கா எப்பவுமே தேங்காய் எண்ணெயில விளக்கு போட்டிங்கன்னா உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். சரிங்களா? அப்போ அந்த கோதுமையில 10 அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றி வச்சு விநாயகர் பெருமானுக்கு பிடிச்ச என்ன பிடிச்சது, நெல் பொறி, அவல் பொறி, பேரிச்சம்பழம், கல்கண்டு, அவல், இதெல்லாமே விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம். அதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டு அதெல்லாம் எடுத்து ஒரு 10 பேத்துக்காவது நம்ம அந்த கை நிறைய நம்ம அள்ளி கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமையில ஒரு தீபம் போட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு போகும்போது இதுக்கு உண்டான சில பிரச்சனைகள் நமக்கு குறையும். சரிங்களா? அடுத்தது கடகராசிக்கு பார்த்துருவோமா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் முதல்லன்னு சொல்லியிருப்பேன். இப்போ யாராவது புதுசாக இந்த லைவ் செஷனில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முன்னாடி வீடியோவை ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணுறது எப்படின்னா டபுள், அதாவது வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோவில் இப்படி டபுள் டச் பண்ணீங்கன்னா, கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து லைக்காக வந்துடும். சரிங்களா? அப்போ என்னன்னா, இப்போ எவ்வளோ விஷயங்கள் சொல்லும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் எங்களுடைய அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. உங்களுடைய ராசி மேஷமோ ரிஷபமோ மிதுனமோ இருந்து, இல்லை உங்களுடைய நண்பர்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் பொண்ணு பையன் இந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி திருமணம் நடந்துச்சு, அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பதிவு பண்ணுங்க. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் அனுப்பிச்சு விட்டு ரெண்டு பேர்த்தோடைய jathagam, ஏன்னா இங்கே பிரச்சனையே என்னன்னா ரெண்டு பேர்த்தோடைய ஜாதகமும் அதை சேர்த்தக்கூடிய நாளும் நமக்கு, ஏன்னா கண்டிப்பாக நம்ம ஜாதகத்தில் விதி கொடுப்பனை இருந்தால் தவறான வழிகாட்டுதல் தான் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது சரியாயிரும். ஓகேங்களா? சரி, இப்போ கடகராசி.